மூணு ரோடு சந்திப்பில் ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பஸ் ரோடுங்க. மூணு ரோடு சந்திப்புங்க. சந்திப்பில் பஸ் ரோடு ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. தார் ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி தார் ரோடு ஃபேஸிங் வருங்க. இந்த முள் முளைச்சிருக்கிறதெல்லாம் லே அவுட்டுங்க. லே அவுட் ஒட்டியே நாலு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு இதில் ஒரு அழகிய பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. இதில் ஒரு இருபத்தஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, நல்ல வாஸ்துப்படி ஒரே ஸ்கொயரான பூமிங்க. இந்த பூமி ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரமெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு மரமும் அருமையான காய்ப்புங்க. நல்ல மண் வளம் நீர் வளமான பூமிங்க. சுற்றி சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா அருமையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து ஒரு வில்லேஜுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், நல்லா குடியிருப்பு மிகுந்த பகுதியில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே நல்ல ஊர் மாதிரியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு அளவு பட்ஜெட்டில் ஒரு ஒன்றரை ஏக்கர் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வீடு, வீட்டுக்கு இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஜலமூலையில் இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்குள்ளே கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குது. நல்ல சேஃப்டியான இடம்ங்க. அருமையான பூமி. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள கட் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பண்ணை வீட்டோட அருமையான செம்மண் பூமி, நல்ல கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு ரோடு சந்திப்புங்க. சந்திப்பில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக எண்பத்தி ஒரு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. நன்றி, வணக்கம்.